மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் மருது கார்த்திக் நினைவாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலெக்ஸ் அருண் கன்ஸ்ட்ரக்ஷன் உடையான்பட்டி 8வது வார்டு உறுப்பினர் அலெக்ஸ் பாண்டியன் சார்பாக 101. மேலும் சிறப்பு பரிசாக பல்லர் வலசை ராஜா தேவர் கைதி வெள்ளையன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் மதுரை மாவட்ட தலைவர் மகாலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் VMH Mahalingam Sun சார்பாக 501, உடையான்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய துணைத் தலைவர் கட்டிக்குளம் சரவணன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
எந்த ஊருக்கு துணைத் தலைவர்? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் கட்டிக்குளம் நாடு சரவணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தம் சரவணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட செயலாளர் சிறுத்தைக்கணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மதுரை வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட துணைத் தலைவர் மணி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழ் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் நாட்டரசன் கோட்டை KRL Marimuthu சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு பயிற்சி களம் வேட்டி பாபு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
விளையாடி கொண்டிருக்கின்ற சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பெறக்கூடிய
இந்த
சரவணமூர்த்தி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிருங்காக்கோட்டை முத்துத்தேவர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 7 தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிகிறார் என்ற பெருமை தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு கட்டிக்குளம் போஸ் சேர்வை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர்
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
நாட்டரசன் கோட்டை KRL Marimuthu சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த
ஏய், எல்லாரும் பின்னால திரும்பி பாரு, ஆள் நிறைய இருக்குல்ல.
இருங்க, வருவாங்க.
கருப்பு அப்படியே பாரு.
இப்பதானே எந்திரிச்சிருக்கீங்க.
ஏய், மொழி நோட்டு எடுத்தாந்துருக்கீங்களா இல்லையாப்பா?
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்கொள்ளும் நாடு வெட்டருவா சேர்வை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் 7 அந்த வீரர் தமிழ்நாடு காவல்துறை அணியில் காவல்துறையில் பணிபுரிகிறார் என்ற சொல்லி தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி தம்பி ரொக்கம் இல்லாதவங்க ஜிபே பண்ணுங்கப்பா. எல்லா வசதியும் உண்டு இங்க கிருங்காக்கோட்டையில. கிருங்காக்கோட்டையில எல்லா வசதியும் உண்டு. ரொக்கம் கொண்டு வராதவங்க ஜிபே பண்ணி விடுங்க. நோட்டு போட்டிருக்கோம். களமே அதில் போகுது. நீ பணம் நல்ல அமௌண்ட் வசூல் ஆகிக்கிட்டு இருக்கு. கில்லர் கில்லர் கில்லருக்காக எல்லாமே.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Manamadurai coaching centre, Prabha coaching centre, Kirungakottai கிராம தலைவர் சோலை சுந்தரம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
பெரும்பச்சேரி முருகதாஸ் சம்பளம் அவரது காலை வாடிவாசல் கொண்டிருக்க. பெரும்பச்சேரி முருகதாஸ் சம்பளம் அவரது காலை வாடிவாசல் கொண்டிருக்க. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாவட்ட தலைவர் மகாலிங்கம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மதுரை மாவட்ட தலைவர் BMH Mahalingam sir சார்பாக 501 சிறப்பு பரிசு.
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் சிறுத்தைகளி சார்பாக 501, நத்தம் சரவணன் அவர்கள் சார்பாக 201, கட்டிக்குளம் சரவணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
வடமாடு பயிற்சிகளும் வேட்டி நாவணிப்பட்டி வேட்டி பாபு சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தம்பி ஆள் போடு, ஆள் பணம் கூடுதலா வருது. இன்னும் 2 நாள் ஆள் போடு, வேலையை கூட சேர்த்துக்கணும். பணம் குவியுது, 2 நாள் வச்சு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக KTR group Uruli Sundar Sekar சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்கொள்ளும் நாடு பார்த்திபன் மகேந்திரன் 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆவரங்காடு முத்துராமன் அழகு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையா காலையும் சிறந்த காலை,
காலை எருகளா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டிக்குளம் மருது கார்த்திக் நினைவாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடப்பா. பிடிச்சுப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருவனூர் கருணாமூர்த்தி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக பெரும்பச்சேரி முருகதாஸ் சம்பளம் அவரது காலை அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் கிருங்காக்கோட்டை கிராமத்தார்கள் இளைஞர்கள் JK army brothers சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு அமர் பிரதர்ஸ் காலை வடமாடு பயிற்சி களம் குறும்புலி SP killer காலை. கில்லர்னா என்னன்னு தெரியுங்களா? பாத்துக்கங்க. ஜஸ்ட் மிஸ். பெரிய கடப்பாறை, ரெண்டு கடப்பாறை இருக்கு சாமி. பார்த்து எச்சரிக்கையா அப்படிங்க. ஓசியிலே ஓட்டை போட்டு போயிடுறேன். போட்டா நந்துரும். பாத்துக்கங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருப்பாயூரணி டிஎஸ்பி கணேசன் சார்பாக, பிஎஸ்பி கணேசன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த பெருமை மாட்டு மரியாதை செஞ்சாங்க.
டேய், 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 ஓடுடா, ஓடுடா, சண்டால பாருங்க, ஓடா, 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 நோய்க்கு அடிக்கிறான். இருந்தா கொண்டே வந்துறியா? அடா, டா, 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 டா. டேய், டேய், அடே அப்பா, ஓடா, ஓடா, ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. டேய், நான் தான் ஏற்கனவே சொன்னடா கில்லர்னு சொல்லி. அமர் மாடா கோக்கா, சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் மாடு, அமர் பிரதர்ஸ் மாடு நோய்க்கு அடிக்கிறான். காலமே தலைவர் ஏதோ ட்ரை பண்றாரு, பேசுங்க. அடே
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கட்டிக்குளம் நாடு அமர் பிரதர் சார்பாக நாவடிப்பட்டி வேட்டி குருப்புள்ளி எஸ்பி கில்லர்கள்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அஞ்சூர் நாடு தேனி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருமை நிற நாயகனா, ஐயாதத்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு வீரர்களுடைய மதுரை மாவட்ட தலைவர் மகாலிங்கம் சார்பாக 501, வீரத்தமிழர் வடமாடு வீரர் மதுரை மாவட்ட செயலாளர் சிறுத்தைகணி சார்பாக 501, நத்தம் பைக் சரவணன் சார்பாக 201, கட்டிக்குளம் சரவணன் சார்பாக 201, நாவினிப்பட்டி வடமாடு பயிற்சி களம் வேட்டி பாபு எஸ்பி கில்லர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
உருளி கேடிஆர் குரூப்ஸ் உருளி சுந்தர் சேகர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி வீரருக்கு மைதானம் அன்பளிப்பு செய்த ஐயா வேலுமணி நினைவாக அவர்களது மகன் கலைவாணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். கடைசி 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலெக்ஸ் அருண் கன்ஸ்ட்ரக்ஷன் உடையான்பட்டி 8வது வார்டு உறுப்பினர் அலெக்ஸ் பாண்டியன் சார்பாக 101, கல்லர்வலசை சார்பாக.
சூப்பர் சூப்பர். ஆத்தாடா ஆத்தாடா ஒழுக்க இருக்குது. தலைமையில் இருக்குங்க. அடடடடடடா. ஆ ஆ சூப்பர்யா சூப்பர்யா. கில்லார கொக்கா கில்லார கொக்கா. அருமா அருமா. ஓசிய ஓட்ட ஓசிய ஓட்ட.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, வடக்கழுத்துல பிடிச்சக்கூடாது, வடக்கழுத்துல பிடிச்சிடக்கூடாது.
வாழ ஒரு ஆள் பிடிப்பான்.
அமர் பிரதேச செமையா செமையா நோய்க்கு அடிக்கியா நோய்க்கு அடிக்கியா. அருமை அருமை. அடாடா சூப்பர். ஒருக்குதியா. ஏய் ஒரு ஆள் பிடிங்கப்பா. வா ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர் சூப்பர். களமே ஆதரியா கிரியா கொடி ஆதரியா. மாடு ஓட்டுப்பா.
நடந்து முடிந்த சுற்றில் அஞ்சூர் நாடு தேவி அழகு நாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.